ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஜாதகருடைய சகோதர அமைப்பை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறது கேட்டாங்க. பழைய காலத்துல துருவ கணிதத்தை பார்த்து எழுதி வச்சு சொல்லுவாங்க. வர்றவங்ககிட்டே கேட்டு எழுதி வச்சு சொல்லுவது அது தவறான முறை. அதை வச்சு நான் பின்பற்றுறது இல்லைங்க. குருஜி ஐயா அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பை நம்ம சரியா பார்த்தோம்னா எல்லாத்தையுமே சொல்லிடலாம். அந்த அமைப்புல சொல்லப்பட்ட ஜாதகங்க. இந்த விவரத்தை இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Astro sai selvam ங்கிற யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு, அதையும் பார்க்கலாம். இனிமேல் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து ஜோதிடத்தை சரியாக புரிந்து கொள்ளலாம். அதே போல ஷேர் செய்தீர்களால் நீங்க மட்டுமில்லை, உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே ஜோதிடத்தினுடைய தன்மையை புரிந்து கொள்ளலாம். அவருடைய ஜாதகத்தில் பலன்களை கேட்டறிய எனது தனிப்பட்ட முறையில் உள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு உண்டு. ஜாதக பலனை கட்டண முறையில் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. ஒரு ஜாதகத்துல அவர் மட்டுமில்லை, தந்தையாருடைய அமைப்பு, தாய் அமைப்பு, சகோதர அமைப்பு, தாய்மாமன் அமைப்பு, அவர்கள் எத்தகைய தரத்தோடு இருக்காங்கிறது இதை சொல்லலாம். ஆனா அதனுடைய தெளிவுகளை அவங்கவுங்க ஜாதகத்துல பார்க்கணும். இதுலயே எல்லாமே சொல்லிட முடியாது. எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிரேக் இருக்குது. இந்த விஷயங்கள் உயிர்காரங்களுக்கு ஒரு பிரேக் இருக்கு. அது இந்த ஜாதகத்துல உறுதிப்படுத்திக்கிட்டு அவங்க ஜாதகத்துல தெளிவா பார்த்துடலாம். இப்ப இந்த ஜாதகத்துல குரு பகவான் தந்தையாரோட தாயாரோட நல்ல தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது அவங்க கண்டிப்பான முறையில பணம் பார்க்கக்கூடிய அமைப்புலையும், அதாவது பேங்க்லையும் ஆசிரியர் தொழிலையும் இருக்கிறாங்கன்னு இதுல சொல்லிடலாம். இந்த ரெண்டுல எதுங்கிறத அவங்க ஜாதகத்துல பார்க்கணும். தெளிவா புரிஞ்சுக்கிறங்க. எல்லாத்தையும் இதுல சொல்லிட முடியாது. பார்க்காம இருக்கும், அதாவது எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட முடியாது. தெரியும், அதனுடைய விளக்கத்தை அவங்கவுங்க ஜாதகத்துல நம்ம பார்க்கணும். அப்புறம் எல்லா ஜாதகமும் எதுக்கு இருக்கு? ஒரு ஜாதகத்துல ஒரு குடும்பத்தை வச்சு பார்த்துட்டு போயிடலாமே. அதனால அந்த இணைப்புகளை, உயிர்காரக இணைப்புகள் எல்லாத்தையுமே ஜோதிடத்துல அதனுடைய முதல் கட்டத்தை சொல்லிடலாம். தெளிவு அவங்கவுங்க ஜாதகத்துல தான் பார்க்கணும். இப்ப இந்த ஜாதகர் வந்து சகோதர அமைப்பு கேட்டாருங்க. மூத்த சகோதரம் இவருக்கு இருக்கா, இளைய சகோதரம் இருக்கான்னு கேட்ட அமைப்புங்க. ஏன்னா இதையெல்லாம் எதுக்கான வீடியோ போடுறோம்னா கிரக பாவக சுபத்துவத்தை தெரிஞ்சுக்கிறணும். அடிப்படை ஒவ்வொரு விஷயமா சொன்னா தானே மற்ற அமைப்புகளுக்கு நம்ம போக முடியும். அதனால சொன்ன விஷயம்ங்கிறது. இப்ப பாருங்க, நேரடியா வந்துருவோம். மூணாம் இடம். மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதரத்தை குறிக்கும். இப்ப ஒன்று சொல்லிடுறேன். இளைய சகோதரத்துக்கு மூணாம் இடத்தையும் செவ்வாயும் பார்க்கணுங்க. மூத்தவங்களுக்கு பொது சகோதர சகோதரனா மூணாம் இடத்தையும் செவ்வாயவும் 11ஆம் இடத்தையும் பார்க்கணும். அதுதான் ஒரு அடிப்படையான விஷயம். இப்ப மூணாம் இடத்துல சனி இருக்கு. அப்ப இதுல தடைன்னு வந்துருதா? அதுபோக செவ்வாயுடைய 8ஆம் பார்வை கிடைக்குது. இதுதான் பாயிண்ட். சனி இருந்தால் கூட இடம் கொடுத்த கிரகம் உச்சமா இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு தாமதமாக கூட பிறந்திருக்கலாம். செவ்வாய் பார்த்ததுனால கெட்டது. சனி செவ்வாய் பார்க்க கூடாதுங்கிறோமா? கிரக பாவத்துவ சுபத்துவம் நீ எந்த முறையில பார்த்தாலும் கிரக சுபத்துவ பாவத்துவம் தான் வந்து ஆகணும். பினிஷ் பண்றது இந்த விஷயம்தான், கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம். இப்ப ஆனால் 11ஆம் இடத்தை பாருங்க. 11ஆம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை, சனி இங்க பார்க்கல. இப்ப சனியும் செவ்வாய் நேருக்கு நேர பார்த்து இந்த இடத்த 11ஆம் இடத்தை பார்த்திருந்தா 11ஆம் அதிபதி நீ இங்க வந்து அமாவாசை அமைப்புல இருப்பாரு. அப்ப இவர் ஏக சகோதரர் ஒருத்தர் தான் பிறந்திருப்பாரு. செவ்வாய் மட்டும் சனியை பார்க்கிறாரு. இதுலயும் ஒரு நுட்பத்தை பார்க்கணும். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள். சனி செவ்வாய் நேருக்கு நேர பார்த்தா பலன் இல்லை. ஏதாவது ஒரு கிரகம் பார்த்துச்சுன்னா கட்டுக்குள்ள தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இளைய சகோதரம் மட்டும் இல்லை, மூத்த சகோதரம் கண்டிப்பா இருக்காரு. நீசமான சூரியன் நீசமாகி இங்க வந்து அமாவாசை அமைப்புல இருந்தாலும் சுக்கிரன் நீசபங்க அமைப்புல இருக்காரு. ஒளி தொடர்புகள் அப்படியே சேகரிக்கணும். சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளை பார்த்து நம்ம பலன்களை சொல்றதுதான். 11ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் ஓரளவு சுபத்துவப்படுத்துறதுனால செவ்வாயுமே பாவத்துவம் இல்லாம இருக்காரு. செவ்வாய் தான் சனியை பார்க்கிறாரு, சனி செவ்வாயை பார்க்கல. இதை புரிஞ்சுக்கிறணும். அப்ப இங்க செவ்வாய் ஓரளவு சுபத்துவமா இருக்கும் பொழுது இவருக்கு யாராவது ஒரு சகோதரம், இளைய சகோதரம் இல்லை. அப்ப மூத்த சகோதரம் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்த்து தோஷத்தை அதிகப்படுத்துறாரு. 11ஆம் இடத்துக்கு சனி பார்க்கல, செவ்வாய் தான் பார்க்கிறாரு. நல்ல நுணுக்கமான அமைப்பு. இதை எழுத்துக்கள்ல கூட தர்றேன். ஆக இவருக்கு மூத்த சகோதரம் இருக்கு, இளைய சகோதரம் இல்லை. சொல்றது சரிதாங்கிறாங்க. அப்ப நான் மட்டும் இல்லை, யாருமே ஒரு நல்ல குருநாதரை தேர்ந்தெடுத்து இந்த கிரக ஜோதிடம் எதுல இருக்கு, கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல இருக்கு, அதை அறிந்து கொண்டால் பலன்களை தெளிவாக சொல்லலாம். இந்த கடவுள் இல்லை சோதிடம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனையற்றவர்களை எல்லாம் ஓரம் கட்டிட்டு ஜோதிடமே உயர்ந்தது என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டலாம். தேவை முயற்சி. எந்த ஒரு தொழில் இருந்தாலும் நல்ல முயற்சி எடுக்கணும். இல்லைன்னா அந்த தொழில் இருக்கவே கூடாது. நான் ஜோதிட தொழிலில் இருக்கிறேன், வேற தொழில் பார்த்துட்டு ஜோதிடத்தில் இருக்கும்போது முழு வீச்சில் அதிலே கவனத்தை செலுத்துறேன், பலன்களை எடுக்க முடியுது. உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் உறுதியாக சொல்றேன், இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக வழக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம். நீங்க பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதுக்கு நடைமுறையில உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் ஜோதிடத்தை நம்ம சொல்ற விதத்தை என்கிட்ட திருப்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்து பார்க்குறாங்க. அதனால இந்த ஒரு அடிக்கடி நான் வந்து இந்த கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பத்தை நான் வலியுறுத்துறேன். அதுலதான் விஷயமே இருக்கு அப்படிங்கிறத சொல்லி அடுத்த வீடியோவில், பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து எனது சேனலில் இணைப்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.